பொண்ணுக்கிட்டே ஃபோன் வந்தால் எவ்வளோ குறுகுருன்னு அப்படி இருக்கும், குடுகுடுன்னு ஓடணும்னு தோணும், எவ்வளோ ஆசையாக இருக்காது
சார்.
ஆ.
இப்போ எங்கள் மாப்பிள்ளை சொல்கிறார் சார், நான் பீச்சுக்கு போனால் என் பொண்ணு கூட போன எங்கள் மாப்பிள்ளை கூட தான் வாக்கிங் போவேன்.
அது இன்னும் தொந்தரவு சார். ஐயோ, யோசிச்சு பாருங்களேன், ஒரு கேரக்டர் நைட்டு 9 மணிக்கு சுகந்தமான காற்றுல பொண்டாட்டியை ஓரமாக உட்கார வச்சுட்டு மாமனாரோட வாக்கிங் போகிற கொடுமையெல்லாம் பெரும் கொடுமை.
அதுதான்
ஆனால் மகள்கிட்டேருந்து ஃபோன் வருது அல்லது மகள் இங்கே வான்னு கூப்பிடுறப்ப உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
உடனடி எந்த வேலையாக இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அதில் ஒரு சந்தோஷம். பொண்ணை பார்க்குறோம், கொடுக்குறோம், கூடன்ட்டு எங்களுக்கு என்னதான் சார் சந்தோஷம். இந்த வாய்ப்பை கொடுத்தா அது எங்களுக்கு உடம்பே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. அந்த பிள்ளைங்களை எல்லாரையும் பார்க்கும்போது.
நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. என்னென்ன சாக்கெல்லாம் சொல்லிட்டு பொண்ணை பார்க்க வந்துடுவீங்க?
எனக்கு வந்து சார், நான் என்னுடைய வேலையாக போகிறேன், ஆஃபீஸ் போகிற வேலையை வழியில தான் எங்கள் வீடு.
ஆ.
அதனால் போகும்போது ஒரு தடவை போய்டும், வரும்போது ஒரு தடவை வந்துட்டு வந்துடுவோம். அப்படி ஒரு 10-10 நிமிஷம் பார்த்துட்டு போயிடுவாங்க.